கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்ப ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற மார்ச் பதினாலாம் தேதி கொடூரமான சந்திர கிரகமானது வரப்போகின்றது. பொதுவாகவே மக்களிடையே கிரகணம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு விதமான அச்சமானது ஏற்பட்டுருங்க. காரணம் என்னன்னா, கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில் மனிதர்களோட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையலாங்க. சில நேரங்களில் கிரகணத்தின் மூலமாக நல்லதும் நடக்கலாம், பல நேரங்களில் கிரகணத்தின் மூலமாக மோசமான விளைவுகளையுமே நம்ம சந்திக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான நிகழ்வாகவும், இந்த கிரகணத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களோட வாழ்க்கையிலையும் மிக எதிர்பாராத திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வகையில் நிலைமையானது மாறக்கூடுங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் தான் கும்ப ராசி நேயர்களோட வாழ்க்கையில் இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நிலைமையானது உங்களுக்கு எப்படி மாறப்போகுது, தொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குமா, இல்லைனா இப்போ செய்யக்கூடிய தொழிலையே நம்ம கண்ணும் கருத்துமா செஞ்சுட்டு வரலாமா, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணால் அதில் நமக்கு லாபமானது கிடைக்கக்கூடுமா? அது மட்டும் கிடையாதுங்க, குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகுது, நிதி ரீதியாக கடந்த சில நாட்களாகவே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்களில் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கக்கூடுமா, நிதி ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ சாதகமாக முடியக்கூடுமா. அதே போல் பார்த்திங்கன்னா சிலர்கிட்ட பணம் கொடுத்துருந்தீங்க, அந்த பணமானது இத்தனை நாளாக அவங்கக்கிட்ட வராமல் இருந்திருக்கும், கைக்கு வராமல் இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த பணமானது இப்போ உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா, ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழல் இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். மேச ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, கும்ப ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை ட்ரை பண்ணுங்க. சந்திர கிரகணத்திற்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கக்கூடுங்க. மேலும் இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்த ஒரு தோஷ பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த இரண்டு பொருட்களை மட்டும் கலந்து குடிச்சிட்டு வாங்க.
இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷ பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். எனவே அந்த இரண்டு பொருட்கள் என்னென்ன, மேலும் ஜோதிட ரீதியாக இந்த கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு நேர காலமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த ஒரு ரத்த சந்திர கிரகணமானது ஏற்பட போகுதுங்க. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் இந்த ஒரு கிரகணமானது அன்னைக்கு நாளில் நீடிக்க போகுது. காலையில் ஒம்பது இருபத்தி ஏழு மணிக்கு ஆரம்பித்து மாலை நேரம் பார்த்திங்கன்னா அஞ்சு இருபத்தி ஏழு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த கிரகணமானது இருக்க போகுதுங்க. இதனால தான் பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல எதிர்பாராத கிரகங்களோட இடமாற்றங்களும் இந்த கிரகணத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக ஏற்பட்டுட்டே இருக்க போகுது. இதையெல்லாம் வச்சு தான் கும்பராசி நேயர்களுக்கான பலன்களுமே பார்த்திங்கன்னா கணிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ள இதெல்லாம் நிச்சயமாக கும்பராசி நேயர்களோட வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குது. கும்பராசி நேயர்களே, உத்தியோகஸ்தலாக இருக்கக்கூடியவங்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்குங்க. மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நிகழவிருக்கிற இந்த சந்திர கிரகணம் கும்பராசி அன்பர்களோட வாழ்க்கையில பல விஷயங்கள்ல குறிப்பிடத்தகுந்த தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடுங்க. இந்த கிரகணம் இந்தியாவிலையும் காணப்படும். எனவே ஜோதிட எல்லா ஜோதிட பலன்களும் கும்பராசிக்காரங்களுக்கு பொருந்தும். குடும்ப வாழ்க்கை இந்த ஒரு சந்திர கிரகணத்தோட மூலமா கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, குருவோட கிரகம் ஏப்ரல் இருபத்தி அஞ்சு வரைக்கும் நாலாவது வீட்டில் இருக்கிறதால குடும்பத்துல சில சவால்களை ஏற்கொள்ள நேரிடும். குடும்ப உறுப்பினர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால பொறுமை மற்றும் புரிதல் ரொம்பவே முக்கியங்க. மே மாதத்திற்கு பிறகு குரு ஐந்தாவது வீட்டுக்கு நகர்றதால குடும்ப சூழல் வந்து மேம்படும். மகிழ்ச்சி மற்றும் அமைதி வந்து நிலவுங்க. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில இருக்க கும்ப ராசிக்காரர்கள் குருவோட கிரகம் நாலாவது வீட்டில் இருக்கிறதால காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில சவால்கள் ஏற்படலாம். கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க திறந்த உரையாடல்கள் மற்றும் புரிதல் ரொம்ப ரொம்ப அவசியங்க. மே மாதத்திற்கு பிறகு குரு ஐந்தாவது வீட்டுக்கு நகர்றதால காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில நேர்மையான நேர்மறையான மாற்றங்கள்லாம் ஏற்படுங்க.
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசிக்காரங்களுக்கு சனி கிரகம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் லக்ன வீட்டிலிருந்து இரண்டாவது வீட்டுக்கு நகர்றதால வருமானத்தில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். ஆனாலும் செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்பவே அவசியங்க. மே மாதத்திற்கு பிறகு குரு ஐந்தாவது வீட்டுக்கு நகர்றதால பொருளாதார நிலை வந்து மேம்படுங்க. சேமிப்புகள் ரொம்பவே அதிகமாகும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல சனி கிரகம் லக்ன வீட்டில் இருக்கிறதால சோர்வு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு ஏற்படலாம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, சரியான உணவு பழக்கம் வழக்கங்கள் மற்றும் ஒழுங்கையான உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியத்தை நீங்கள் முன்னேற்றலாம். தொழில் மற்றும் வேலையில் இருக்க கும்பராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணம் தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். புதிய வாய்ப்புகள் தோன்றலாம். ஆனால் அதை எல்லாத்தையும் கவனமாக மதிப்பீடு செஞ்சு செயல்படுறது ரொம்பவே முக்கியங்க. தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பால் முன்னேற்றங்களை ஏற்படுத்தலாங்க. இதனால சந்திர கிரகணத்திலிருந்து நீங்கள் வெளிவரணும் அப்படின்னா கிரகண காலத்தில் ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடுறது மன அமைதியை உங்களுக்கு கொடுக்குங்க. தியானம், ஜபம் மற்றும் தெய்வீக பாடல்கள் பாடுறது மனதை கொஞ்சம் திடப்படுத்தும். பரிகார ஹோமங்கள் அல்லது பூஜைகள் நடத்துறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணம் முடிஞ்ச உடனே நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே நீங்கள் குளிக்கிற தண்ணியில் சிறிதளவு மஞ்சள் தூளும் கல்லுப்பும் போட்டு குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கிரகண கிரகணத்தால் வர தோஷ பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாது. உங்கள் உடலுக்கு மன அமைதியை தரும். உங்கள் ஆரோக்கியத்துலேயும் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்ககிட்ட இருக்க கெட்ட சக்தி எல்லாமே விலகி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிச்சயமாக கிடைக்குங்க. மொத்தத்தில் இந்த மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடைபெற சந்திர கிரகணம் கும்ப ராசிக்காரர்களோட வாழ்க்கையில் நிறைய சவால்களையும் புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வந்து தரும். பொறுமை மற்றும் சுய நிர்வாகம், ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடுறது மூலமாக இந்த சந்திர கிரகணத்தை நீங்கள் சிறப்பாக கட கடக்கலாம்.